படிப்படியாய் பணக்காரராக பயனுள்ள 5 ரகசியங்கள். வாழ்க்கையை மாற்றும் குட்டிக் கதைகள்.
உண்மையில் ஒருவரை பணக்காரராக மாற்றுவது எது? ஒரு பெரிய வேலை அல்லது அதிக சேமிப்பு அல்லது ஒரு சிறிய முதலீடா? இந்த 5 ரகசிய கதைகள் உங்கள் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றும். 1. 3 கொத்தனார்கள். உங்கள் வேலையை வெறுத்துப் போகும்போதெல்லாம் இந்த 3 கொத்தனாரிகளை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்கள் உழைப்பிற்கும் மதிப்பை தருவது உங்கள் சம்பளம் அல்ல, நீங்கள் உழைக்கும் நோக்கம்தான். அதை இந்த கதையில் பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய கட்டிடம் கட்டும் வேலை நடந்து கொண்டிருந்தது. அந்த பாதையில் சென்ற ஒரு பயணி அங்கே வேலை செய்த 3 கொத்தனாரிகளை பார்த்து, ஐயா, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். முதல் கொத்தனார் முகத்தை கடுகடுப்புடன் வைத்துக் கொண்டு சலிப்பான குரலில், சும்மா செங்கல்லை அடுக்குகிறேன், இந்த நாள் எப்போது முடியும், எப்போது வீட்டுக்குச் செல்லலாம் என்று இருக்கிறது என்றார். இரண்டாவது கொத்தனார் கொஞ்சம் உற்சாகமாக, நான் என் குடும்பத்திற்காக ஒரு வீடு கட்ட பணம் சம்பாதிக்கிறேன் என்றார். மூன்றாவது கொத்தனார் புன்னகையுடன் தான் வேலை செய்த செங்கல்லை அன்புடன் தடவிக்கொண்டே, ஐயா, நான் இந்த நகரத்திற்கே பெருமை சேர்க்கும் ஒரு அற்புதமான கோயிலை கட்டிக்கொண்டிருக்கிறேன் என்று பெருமையுடன் கூறினார். கதையின் கருத்து: நாம் செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அதை எப்படி பார்க்கிறோம் என்பதே முக்கியம். வெறுமனே ஒரு வேலை என்று நினைக்காமல் அதன் பெரிய நோக்கத்தை நினைத்து முழு ஈடுபாட்டுடன் செய்தால் நமக்கு மனநிறைவும் வேலைக்கு மதிப்பும் கிடைக்கும்.
2. பாலைவனத்தில் காலணிகள். ஒரு நிறுவனம் சந்தை இல்லவே இல்லை என்று சொன்ன இடத்தில் இன்னொருவர் அதை 1000 மடங்கு வாய்ப்பாக எப்படி பார்த்தார்? ஒரு தொழில் முனைவோரின் பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த காலனி கதை உணர்த்தும். ஒரு காலணி தயாரிப்பு நிறுவனம் தங்கள் விற்பனையை அதிகப்படுத்த ஒரு புதிய சந்தையை தேட முடிவெடுத்தது. இதற்காக மிகவும் தொலைவிலுள்ள ஒரு ஆப்பிரிக்க பழங்குடி கிராமத்திற்கு 2 விற்பனை பிரதிநிதிகளை அனுப்பியது. முதல் பிரதிநிதி ஏமாற்றம். முதல் பிரதிநிதி அந்த கிராமத்திற்குச் சென்றார். அங்கிருந்த மக்களை பார்த்ததும் அவர் அதிர்ச்சியடைந்தார். அங்குள்ள மக்கள் யாரும் காலணிகளை அணிவதில்லை. உடனே அவர் தன் மேலாளருக்கு அவசர செய்தி அனுப்பினார். சந்தை இல்லை, இங்கு யாரும் காலணிகளை வாங்குவதற்கான வாய்ப்பே இல்லை, நான் திரும்பி வருகிறேன். இரண்டாவது பிரதிநிதி வாய்ப்பு. அதே கிராமத்திற்கு இரண்டாவது பிரதிநிதி சென்றார். அவரும் மக்களை பார்த்தார். காலணி அணியாதவர்களை பார்த்தவுடன் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் உடனடியாக தன் மேலாளருக்கு உற்சாகமாக செய்தி அனுப்பினார்.
அதி அற்புதமான வாய்ப்பு. இவர்களிடம் இதுவரை காலணிகள் இல்லை. கிராமத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நாம் தான் முதல் ஜோடி காலணிகளை விற்கப் போகிறோம். நிறைய சரக்குகளை அனுப்புங்கள். கதையின் கருத்து: சந்தை வாய்ப்பு என்பது நாம் எப்படி காண்கிறோம் என்பதை பொறுத்தது. முதல் பிரதிநிதிக்கு காலணி இல்லாத மக்கள் என்பது தடையாக தெரிந்தது. ஆனால் இரண்டாவது பிரதிநிதிக்கு காலணி இல்லாத மக்கள் என்பது ஒரு பெரிய தேவையாகவும் விற்பதற்கான முதல் வாய்ப்பாகவும் தெரிந்தது. தொழிலில் நாம் பிரச்சனையை பார்ப்பதா அல்லது அதற்குள் இருக்கும் வாய்ப்பை பார்ப்பதா என்பதே நம் வெற்றியின் திறவுகோல்.
3. எறும்பும் வெட்டுக்கிளியும். இப்போதே அனுபவிப்போம், நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்ற மனநிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா? ஒரு எறும்புக்கும் வெட்டுக்கிளிக்கும் நடந்த கதை சேமிப்பு ஏன் நாளைக்கானது அல்ல, அது இன்று செய்ய வேண்டியது என்று புரிய வைக்கும். ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு எறும்பு ஆண்ட் மற்றும் ஒரு வெட்டுக்கிளி கிராஸ் ஹாப்பர் இருந்தன. கோடை காலம் வந்தபோது வானம் தெளிவாகவும் உணவு ஏராளமாகவும் இருந்தது. வெட்டுக்கிளி தினமும் பாடியும் ஆடியும் விளையாடியும் பொழுதை கழித்தது. எதிர்காலத்தைப் பற்றி அது சற்றும் கவலைப்படவில்லை. எறும்பு வெயிலை பொருட்படுத்தாமல் தன் கூட்டிற்குள் உணவை சேகரிப்பதில் மும்முரமாக இருந்தது. அதன் எதிர்கால தேவைக்காக தானியத்தின் ஒவ்வொரு துகளையும் கவனமாக சேமித்து வைத்தது. வெட்டுக்கிளி எறும்பை பார்த்து சிரித்தது. ஏ எறும்பே, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறாய்? இப்போது எவ்வளவு நன்றாக இருக்கிறது, வா விளையாடலாம். அதற்கு எறும்பு, நான் இப்போது வேலை செய்வதால் தான் மழைக்காலத்தில் கஷ்டப்படாமல் இருக்க முடியும். இப்போதைய உழைப்பு நாளைய பாதுகாப்பு என்று கூறியது. ஆனால் வெட்டுக்கிளி அதை கண்டுகொள்ளவில்லை. மழைக்காலத்தில் சில மாதங்கள் கழித்து குளிர்காலம் மற்றும் மழைக்காலம் வந்தது. வெளி எங்கும் தண்ணீர் பெருகி கடுமையான குளிர்வாட்டியது. வெட்டுக்கிளி உணவு கிடைக்காமல் நடுங்கியபடியே பசியால் அவதிப்பட்டது. வெளியே செல்லவும் முடியவில்லை. எறும்பு தன் சேமிப்பினால் தன் கூட்டிற்குள் பாதுகாப்பாகவும் சூடாகவும் போதுமான உணவுடனும் மகிழ்ச்சியாக இருந்தது. பசியில் தளர்ந்து போன வெட்டுக்கிளி எறும்பின் வீட்டிற்கு சென்று, நண்பா, எனக்கு உணவு கொடு, நான் தவறு செய்துவிட்டேன் என்று கெஞ்சியது. எறும்பு, கோடை காலத்தில் நீ விளையாடினாய், நான் சேமித்தேன். சேமிப்பு என்பது ஒரு நாள் திடீரென வருவதில்லை, அது தினசரி பழக்கத்தால் வருவதாகும் என்று கூறி வெட்டுக்கிளியின் கஷ்டத்தைக் கண்டு இரக்கப்பட்டாலும் வருடம் முழுவதும் சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. கதையின் கருத்து: இன்றைய சேமிப்பு நாளைய தேவை. நாம் உழைக்கும் போதோ வாய்ப்பு இருக்கும் போதோ சேமித்தால் மட்டுமே எதிர்காலத்தில் வரும் எதிர்பாராத காலங்களை அல்லது கஷ்டமான சூழ்நிலைகளை பயமின்றி எதிர்கொள்ள முடியும். சேமிப்பு சிறியதாக இருந்தாலும் அதன் பலன் பெரியது.
4. ஒரு விதை வர்சஸ் ஒரு ஆப்பிள். உங்க கையில ஒரு ஆப்பிள் கிடைச்சா என்ன செய்வீங்க? உடனே சாப்பிடுவீங்களா? இல்ல ஒரு பெரிய தோட்டத்தை உருவாக்குவீங்களா? உடனடி இன்பமா அல்லது எதிர்கால செல்வமா? முதலீட்டின் சக்தியை இந்த ஒரு விதை கதை சொல்லும். ஒரு கிராமத்தில் ஞானம் நிறைந்த முதியவர் ஒருவர் இருந்தார். அவரிடம் இரண்டு நண்பர்கள் வந்து தங்கள் கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை என்ன செய்வது என்று கேட்டனர். முதியவர் அவர்கள் இருவரிடமும் இரண்டு வெவ்வேறு விஷயங்களை அளித்தார். முதல் நண்பனுக்கு அவர் உடனடியாக சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பிளை கொடுத்தார். இரண்டாவது நண்பனுக்கு அவர் ஒரு ஆப்பிள் விதையை கொடுத்தார். முதல் நண்பன் உடனடி இன்பம். முதல் நண்பன் ஆப்பிளை பெற்றதும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். நன்றி முதியவரே, இது உடனடியாக பசியார உதவும் என்று கூறி அங்கேயே ஆப்பிளை சாப்பிட்டு முடித்துவிட்டு தன் வழியே சென்றான். அவனுடைய உடனடி தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. இரண்டாவது நண்பன் முதலீடு. இரண்டாவது நண்பன் ஆப்பிள் விதையை பார்த்து சிறிது குழப்பமடைந்தான். இந்த விதையை என்ன செய்வது என்று கேட்டான். அதற்கு முதியவர் புன்னகையுடன், நீ இதை பூமியில் புதைத்து தண்ணீர் ஊற்றி கவனமாக பராமரித்தால் அது ஒரு நாள் பெரிய ஆப்பிள் மரமாக வளரும். அப்போது நீ ஒரு ஆப்பிளை அல்ல, ஆயிரக்கணக்கான ஆப்பிள்களை பெறலாம் என்றார். இரண்டாவது நண்பன் முதியவரின் ஆலோசனையை கேட்டு அந்த விதையை மிகவும் வளமான நிலத்தில் நட்டு தினமும் கவனமாக பராமரித்தான். விளைவு: சில வருடங்கள் கழித்து அந்த பகுதிக்கு திரும்பி வந்தபோது முதல் நண்பன் அதே பசியோடு தன் அன்றாட தேவைக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். தான் சாப்பிட்ட ஆப்பிளின் பயன் அன்றுடனேயே முடிந்துவிட்டது. இரண்டாவது நண்பன் இப்போது ஒரு பெரிய ஆப்பிள் தோட்டத்தின் உரிமையாளராக இருந்தான். மரத்தில் பழுத்த ஆப்பிள்களை விற்று மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய நிலையில் இருந்தான். அவன் செய்த சிறிய முதலீடு இப்போது அவனுக்கு நிலையான வருமானத்தை அளித்தது. கதையின் கருத்து: முதலீடு என்பது ஒரு விதை. பணத்தை உடனடியாக செலவழிப்பது முதல் நண்பன் ஆப்பிளை சாப்பிட்டது போல உடனடி இன்பத்தை மட்டுமே தரும். பணத்தை முதலீடு செய்வது இரண்டாவது நண்பன் விதையை நட்டது போல தொடக்கத்தில் பெரிய பலனை கொடுக்காவிட்டாலும் காலப்போக்கில் வளர்ந்து பெருகி நிலையான செல்வத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கும். பொறுமையும் காலமும் முதலீட்டின் ரகசிய நண்பர்கள்.
5. விவசாயியும் கூரையும். காப்பீடு ஒரு வீண் செலவு என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி நினைத்த ஒரு விவசாயி தான் சேமித்ததை விட பல மடங்கு இழப்பை எப்படி சந்தித்தார் என்று தெரியுமா? எதிர்பாராத ஆபத்திலிருந்து தப்பிக்க இந்த கூரை கதை அவசியம். ஒரு கிராமத்தில் மிகவும் சுறுசுறுப்பான ஒரு விவசாயி இருந்தார். அவர் தனது கடின உழைப்பால் நிறைய நிலங்களை வாங்கி ஒரு பெரிய பண்ணை அமைத்தார். பண்ணையின் நடுவே ஒரு வசதியான வீட்டையும் கட்டினார்.
அவர் வீட்டில் மற்ற எல்லா கட்டுமானப் பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்தார். ஆனால் வீட்டின் கூரையை மட்டும் போடுவதற்கு செலவழிக்க அவர் தயங்கினார். அவர் தனக்குள்ளேயே பேசிக்கொண்டார். வீட்டின் கூரைக்கு ஏன் இவ்வளவு பணம் செலவழிக்க வேண்டும்? நல்ல வானிலை இருக்கும்போது அது தேவையே இல்லை. மழை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே வந்தாலும் அது சிறிய மழையாகத்தான் இருக்கும் என்று எண்ணி கூரைக்கான பணத்தை சேமிப்பதாக கருதினார். எதிர்பாராத நிகழ்வு. ஒரு நாள் இரவு திடீரென்று யாரும் எதிர்பாராத வண்ணம் வானம் இருண்டு வரலாறு காணாத ஒரு கடுமையான புயல் மழையும் ஆலங்கட்டி மழையும் வந்தது. விவசாயி அதிர்ச்சி அடைந்தார். கூரை இல்லாததால் மழை நீர் அவரது வீட்டிற்குள் புகுந்தது. கடுமையான மழை அவரது விலையுயர்ந்த மரச்சாமான்கள், அவர் சேமித்து வைத்திருந்த தானியங்கள் மற்றும் வீட்டிலுள்ள பொருட்கள் அனைத்தையும் நாசப்படுத்தியது. சேமித்த பணம் மொத்தத்தையும் செலவழித்து பொருட்களை இழந்ததோடு வீட்டுக்குள் இருந்த மற்ற பொருட்களையும் இழந்தார். அருகிலிருந்த மற்றொரு ஏழ்மையான விவசாயி கடன் வாங்கி சரியான நேரத்தில் தன் வீட்டிற்கு உறுதியான கூரை அமைத்திருந்தார். அவர் புயலிலிருந்து பாதுகாக்கப்பட்டு எந்த சேதமும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கினார். பாடம்: விவசாயி தன் தவறினை உணர்ந்தார். நான் கூரைக்கு செலவழிக்க தயங்கிய சிறிய தொகையை சேமித்தேன். ஆனால் அந்த சேமிப்பு என்னை பெரிய இழப்பிலிருந்து பாதுகாக்கவில்லை. கூரை என்பது வீண் செலவல்ல, அது என் வீட்டை பாதுகாக்கும் ஒரு காப்பீடு என்று மனம் வருந்தினார். கதையின் கருத்து: காப்பீடு என்பது வீண் செலவல்ல, எதிர்பாராத ஆபத்துகளிலிருந்து உங்களை காக்கும் ஒரு கூரை. நல்ல காலம் இருக்கும்போது அதற்கு செலுத்தும் பணம் தேவையற்றதாக தோன்றலாம், கூரையை புறக்கணித்தது போல. ஆனால் எதிர்பாராத ஆபத்துகள் அல்லது சேதங்கள் வரும்போது காப்பீடு மட்டுமே நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்டெடுத்து நிம்மதியுடன் இருக்க உதவுகிறது.
இந்த 5 கதைகளின் சுருக்கமான கருத்து: வாழ்க்கையில் உண்மையான வெற்றி என்பது உங்களுக்கு பிடித்த நோக்கம் நிறைந்த வேலையில் ஈடுபடுவது, வாய்ப்புகளை சரியாக அடையாளம் காண்பது, வருமானத்தின் ஒரு பகுதியை திட்டமிட்டு சேமிப்பது, அந்த சேமிப்பை பெருகும் முதலீடுகளாக மாற்றுவது மற்றும் அந்த செல்வத்தை எதிர்பாராத ஆபத்துகளிலிருந்து காப்பீடு மூலம் பாதுகாப்பது ஆகியவற்றின் கலவையே ஆகும். இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.